வணக்கம் நண்பர்களே. ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் ஞாபகப்படுத்தி விட்டு தொடர்ந்து பேசலாம். 2009ஆம் ஆண்டு மே மாதம் தமிழீழ விடுதலை புலிகள் உடைய போர் தோல்வியோடு முடிவடைந்த காலகட்டம் இப்பொழுது எல்லோருக்கும் அது நினைவில் இருக்கும். அப்பொழுது TAMIL தேசியம் பேசும் கட்சிகள் எல்லோருமே ஓர் அணியிலே, இந்த கட்சிகள் எல்லாம் ஓர் அணியில் திகழ வேண்டும் என்ற கோரிக்கை புத்திஜீவிகளால் விடப்பட்டது, பொதுமக்களால் விடப்பட்டது. ஆனால் இந்த விடயம் தொடர்பாக யாருமே கரிசனை காட்டவில்லை. எல்லோரும் தங்கள் தங்களுடைய அரசியல் தொடர்பாகவே ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் TAMIL அரசியல்வாதிகளும் சிந்தித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் 2001 செப்டம்பரில் உருவான, அதுவும் விடுதலை புலிகளது பின்புலத்தில் உருவான TAMIL தேசிய கூட்டமைப்பு பின்னர் வேகமாகவே உடைய தொடங்கியது. 2009 விடுதலை புலிகளுடைய போர் தோல்வியோடு அது உடைய தொடங்கியது, எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இப்ப பொதுமக்கள் யோசித்த ஒரு விடயம், இவர்கள் ஒற்றுமையாக இருந்து எங்களுடைய அரசியலை காப்பாற்றுவார்கள், எங்களுடைய தேசத்தை காப்பாற்றுவார்கள் என்று நினைத்தது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கன்னியாக பிரிந்து சென்று விட்டார்கள். அகில இலங்கை TAMIL காங்கிரஸ் முதலிலும் பின்னர் EPRLF அணியும் பிரிந்தன. தற்பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான TAMIL தேசிய பேரவைக்கும் சித்தார்த்தன் தலைமையிலான ஜனநாயக TAMIL தேசிய கூட்டமைப்புக்கும் DTNAக்கும் இடையிலே ஒரு கொள்கை ஒப்பந்தம் 2ஆம் தேதி ஜூன் மாதம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. இந்த விஷயம் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அடுத்தது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள், சித்தார்த்தன் போன்றவர்களை எல்லாம் ஒட்டுக்குழுக்கள் ஒட்டுக்குழுக்கள் என்று ஏற்கனவே மேடை தோறும் பேசியவர்கள் தற்பொழுது இவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக அரசியல் ஆர்வலர் ஆய்வாளர் தவேந்திரனோடு இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவோம். வணக்கம் தவேந்திரன்.
வணக்கம் நண்பர் அனேசன் அவர்களே மற்றும் எங்களுடைய LONDON TAMIL TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உண்மையாக ஒரு சூடு சுவை சுவாரஸ்யமான ஒரு விடயத்துக்கு வந்துள்ளோம். இந்த TAMIL கட்சிகள் ஓரணியில் சேருமா சேர உள்ள தடைகள் என்ன என்று சொல்லி நீண்ட காலமாக அவளுடன் எதிர்பார்த்த விடயம் சற்று வரலாற்று ரீதியாக பின்னோக்கி வருவோம். 1947ஆம் ஆண்டில் இலங்கை சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே இலங்கை INDIA பாகிஸ்தானிய பிரஜா உரிமை சட்டத்தின் ஊடாக மலையக மக்கள் நாடற்றவர்களாகிய போது அகில இலங்கை TAMIL காங்கிரசின் எம்பியாக இருந்த ஜிஜி பொன்னம்பலம் அதனை ஆதரித்த போது SJV Selvanayagam அகில இலங்கை TAMIL காங்கிரஸ் கட்சியை உடைத்து கொண்டு வெளியே வந்தார். இங்கு முதலாவது உடைவு தொடங்கியுள்ளது. வந்து பின்னர் 1949 டிசம்பரில் அகில இலங்கை TAMIL அரசு கட்சியை உருவாக்கினார்.
பின்பு இந்த தமிழரசு கட்சி அமோகமாக வடக்கு கிழக்கில் நான் நினைக்கின்றேன் 16 பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி முறை இருந்த போது பெற்றுக்கொண்டார்கள். அந்த காங்கிரஸ் கட்சியால் ஒரு ஆசனத்தை தக்க வைப்பதே பெரிய பாடாக இருந்தது. அந்த கொள்கை ரீதியாக மக்கள் ஏற்றுக்கொண்டு எஸ்.ஏ.வி. செல்வநாயகம் பின்னால் வந்தார்கள். பின்னர் 1977 தேர்தலை முன்னிட்டு தமிழர் விடுதலை கூட்டணி என்று சொல்லி மீண்டும் ஒரு ஒற்றுமையாக இணைந்தார்கள். இணைந்த போது தமிழர் விடுதலை கூட்டணியில் அகில இலங்கை தமிழரசு கட்சி, அகில இலங்கை TAMIL காங்கிரஸ், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இதொகா என்று சொல்லி எங்களுடைய சௌமியமூர்த்தி தொண்டமான் ஐயா வந்து சேர்ந்து அந்த TAMIL கூட்டமைப்பில் இணைந்தார். இணைந்த பின்னர் இவர்கள் தமிழீழ பிரகடனம் என்று சொல்லி வட்டுக்கோட்டை பிரகடனத்தின் மூலம் சொன்ன பொழுது அவர் சொன்னார், நாங்கள் சுற்றி வர சிங்கள மக்களுக்கு மத்தியில் வாழ்கின்றோம், அவர்களுடன் சேர்ந்து அருகருகாக பல இடங்களில் அவர்களால் சுற்றி வளைக்கப்பட்ட நிலையில் எங்களுடைய குடியிருப்புகள் இருக்கின்றது. ஆகவே நான் என்னுடைய மக்களுக்கு அழிவை உண்டாக்க விரும்பவில்லை, நான் இதிலிருந்து விலகி செல்கின்றேன் என்று சொல்லி விலகினார். அப்போது அகில இலங்கை TAMIL காங்கிரசும் இலங்கை TAMIL அரசு கட்சியும் சேர்ந்து தமிழர் விடுதலை கூட்டணி உருவாகியது. வீட்டு சின்னத்தை கைவிட்டு உதயசூரியன் சின்னத்துக்கு வந்தார்கள். இந்த இடத்தில் நான் எங்களுடைய சௌமியமூர்த்தி தொண்டமான் ஐயாவை நான் பாராட்ட வேண்டும். பாருங்கள், தன்னுடைய மக்கள் தொடர்பாக இவ்வளவு தூர நோக்குடன் சிந்தித்துள்ள பல லட்சம் மக்களை பலி கொடுக்கவில்லை அவர். நாங்கள் உசுப்பேத்திர அரசியலும் உணர்ச்சி அரசியலுக்கும் ஊடாக பலி கொடுத்து இன்று ஒன்றுமில்லாமல் இருக்கின்ற பொழுதே அந்த 77ஆம் ஆண்டு சௌமியமூர்த்தி தொண்டமானுடைய தூர நோக்குள்ள சிந்தனையை நாங்கள் பாராட்ட வேண்டும். சரி, அப்ப 77இல் நாங்கள் தமிழீழ பாராளுமன்றத்தில் தான் போவோம், தமிழீழத்திற்கான வாக்கெடுப்பு என்று சொல்லி இந்த தொகுதி முறையில் அமைந்த தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணி உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட மக்கள் அமோக ஆதரவை அள்ளி வழங்கினார்கள். பின்னர் 77ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்றவர்களுக்கு 82ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நடைபெறாமல் ஜி.ஆர். ஜெயவர்தனா சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தி பாராளுமன்றத்தை நீடித்தார். அப்பொழுதும் இந்த தமிழர் விடுதலை கூட்டணி நீடித்தது. அப்புறம் 83 ஜூலை 25ஆம் தேதி நாடெங்கும் கட்டவிழ்த்து விட்ட வன்முறையை தொடர்ந்து இவர்கள் TAMILNADU க்கு அரசியல் தஞ்சம் கேட்டு சென்றார்கள். இரா துரைரட்னம் எம்பியும் ராஜலிங்கம் எம்பியும் மட்டும் போகவில்லை. வடமராட்சி 2 எம்பி மேரும் இருந்தார்கள். நாங்கள் எங்களுடைய மக்களுடன் இருக்க போனோம் இறுதி வரை இருந்து முதுமையால் நோயிட்டு இறந்தார்கள். அப்ப இந்த இப்படியாக ஒரு இடம்பெயர்வுக்கு பின்னர் இந்த ஒரு சாதகமான நிலைமை திரும்பிய போது இலங்கை INDIA ஒப்பந்தம் கைச்சாத்திட்ட பின்னர் தமிழர் விடுதலை கூட்டணி தனியாகவும் ஈரோஸ் அமைப்பு விடுதலை புலிகளின் ஆதரவுடன் ஒரு சுயேட்சை குழுவாகவும் இருந்தார்கள். பின்னர் இப்படியாக 89ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று பிறகு 89இலிருந்து 12 வருடங்கள் பின்னோக்கி முன்னோக்கி சென்ற பொழுது விடுதலை புலிகளினுடைய ஆதரவுடன், கிழக்கு மாகாண பத்திரிகையாளர்களுடைய ஆதரவுடன் TAMIL தேசிய கூட்டமைப்பை உருவாக்கி 2001 டிசம்பர் மாதம் முதல் கிழமை நடைபெற்ற தேர்தலில் TAMIL தேசிய கூட்டமைப்பாக, அதாவது உதயசூரியன் சின்னத்தில் TAMIL அந்த TAMIL கட்சிகள் டெலோ, EPRLF, அகில இலங்கை TAMIL காங்கிரஸ் இவர்கள் இணைந்து போட்டியிட்டார்கள். போட்டியிட்டு மக்கள் 15 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொடுத்தார்கள். இது 2001ஆம் ஆண்டு. பிறகு 2004ஆம் ஆண்டு முற்பகுதியில் சந்திரிகா அம்மையார் விடுதலை புலிகளுக்கு இடைக்கால நிர்வாக சபையை கையளிப்பதற்கான வரைவை விடுதலை புலிகள் வரைந்து அப்போதைய பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கன் கொடுத்த பொழுது திடீரென்று ஆட்சியை கலைத்தார் சந்திரிகா அம்மையார் ஜனாதிபதியாக இருந்து கொண்டு 2004 ஜனவரி. அப்பொழுது மீண்டும் TAMIL தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லி அப்பொழுது சமாதான நடவடிக்கை காலம் என்றபடியால் நோர்வே அனுசரணையிலான மத்தியஸ்தம் வகித்து ஒரு போர் அமைதியான காலம் என்றபடியால் வடக்கு கிழங்கு என்றும் வாக்களித்தார்கள். அப்பொழுது வாக்காளருக்கு தேசிய அடையாளத்தை அல்லது அடையாள ஆவணங்கள் கட்டாயப்படுத்தாத காரணத்தால் வாக்களித்து 22 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றார்கள். அதில் ஒரு உறுப்பினர் பின்னாளில் 2000, அதாவது 2010ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்ட சொன்னால் நான் 75 கள்ள வாக்குகள் போட்டேன் என்று சொன்னேன். பின்னாளில் எம்பியா வந்த ஒருவரும் இருக்கின்றார், அவருடைய பேர் சொல்ல தேவையில்லை. அப்பொழுது இப்படியாக TAMIL கட்சிகளுடைய ஒற்றுமைப்பாடும் வந்து 2009 மேயில் யுத்தம் முடிந்த பின்னர் 2010 ஜனவரியில் ஜனாதிபதி தேர்தலை நடத்தி தன்னுடைய இரண்டாவது ஆட்சியை மஹிந்த ராஜபக்ச தக்க வைத்துக் கொண்டு 2010 ஏப்ரல் 26ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தலை நடத்தினார். நடத்திய போது TAMIL காங்கிரஸ் அமைப்பு அவர்களுக்குள் பிடுங்கப்பட்டு கொண்டு வெளியேறியது. அப்போ ஒரு உடைவு வந்தது. அப்ப TAMIL காங்கிரஸ் போய் தனியே என்று கேட்டு 700 வாக்குகள் மட்டும் அவர்களால் பெற முடிந்தது. மக்களுடைய ஆதரவு பேராதரவாக ஆகிய தமிழரசு கட்சிக்கு இருந்தது. அப்ப ஆனந்த சங்கரியினுடைய பிரச்சனையால் ஆனந்த சங்கரி பிரிந்து விட்டார். அப்ப அதுல ஒரு உடைவு. பிறகு இப்பொழுது அகில இலங்கை TAMIL காங்கிரஸ் ஒரு உடைவு தமிழரசு கட்சியாக இருந்து, பிறகு 2013ஆம் ஆண்டு வடக்கு மாகாண சபை தேர்தல் நடைபெற்ற போது புளொட் இயக்கம், விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுடைய பரம வைரி உமாமகேஸ்வரனுடைய அடுத்த மட்ட தலைவர் தமிழரசு கட்சி, அதாவது TAMIL தேசிய கூட்டமைப்பில் இணைந்து கொண்டு வடக்கு மாகாண சபை தேர்தலில் சித்தார்த்தன் வெல்கின்றார். அப்பொழுது பாருங்கள், அந்த விடுதலை புலிகளின் தலைவர் வீட்டை காட்டி சென்றவர் வீட்டுக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்றால் கோட்பாட்டு ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் பாருங்கள், உமாமகேஸ்வரனுடைய சித்தார்த்தன் இணைந்தது மிக மிக தவறான கோட்பாடு. ஆனால் அரசியல் ஆதாயத்துக்காக சேர்த்துக் கொண்டார்கள். அப்பொழுது பிளாட் வந்தது. எப்பொழுது? 2013 செப்டம்பர் மாகாண சபை தேர்தல். பிறகு 2015ஆம் ஆண்டு ஜனவரியில மைத்திரி ஜனாதிபதியாக வந்து 2015 ஜூலையில் திருப்பவும் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்ற போது இந்த புளொட்டும் சேர்ந்து 6 ஆசனங்களை யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்திலும் மற்ற ஏனைய மாவட்டங்களில் நான் மொத்த எண்ணிக்கை எனக்கு சரியாக குறிப்பிட தெரியவில்லை வந்தார்கள். அப்பொழுது ஒரு இணைவு இருந்தது. பிறகு 2020 மற்ற சுரேஷ் பிரேமச்சந்திரன் 2015ஆம் ஆண்டு தேர்தலில் கலட்டி விடப்பட்டார். அப்ப EPRLF அணி விலகி கொண்டது 2015 ஆகஸ்ட் தேர்தல். பிறகு 2020 மார்ச் மாதம் தேர்தல் அழைப்பு வேட்புமனுவுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டு ஆகஸ்டில் கோவிட் காரணமாக தேர்தல் நடைபெற்ற போது புளொட், டெலோ, தமிழரசு கட்சி இவர்கள் சேர்ந்துதான் TAMIL தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட்டார்கள். இப்பொழுது அந்த பெரியண்ணன் நிலைப்பாட்டை தமிழரசு கட்சி எடுத்து நாங்கள் TAMIL தேசிய கூட்டமைப்பு என்று பதிய மாட்டோம் என்று சொல்லி பிடிவாதம் பிடித்து சென்ற பொழுது 2020ஆம் ஆண்டு தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு மாற்றம் நடைபெற்றது. அங்கஜன் ராமநாதன் SRILANKA சுதந்திர கட்சி சார்பில் 56,000 வாக்குகளை பெற்று பெரிய ஒரு வெற்றியை பெற்றார். அதே போல கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் அமோகமான வாக்குகளை பெற்று சென்றார், வெற்றி பெற்றார். பிறகு 2020 இந்த தேர்தலை தொடர்ந்து 24ஆம் ஆண்டு நவம்பர் மாத தேர்தலில் இவர்கள் உடைந்து விட்டார்கள். அதாவது தமிழரசு கட்சியினுடைய பெரியண்ணன் பாத்திரம் இதில் சுமந்திரனுடைய செல்வாக்கு கூடுதலாக இருக்கின்றார் சொல்லி பிரிந்து விட்டார்கள். பிரிந்த போது 2024 NPP அரசாங்கமும் NPP கட்சி 3 ஆசனங்களையும் அர்ச்சுனா ராமநாதன் ஒரு ஆசனங்களையும் பெற்று ஸ்ரீதரனும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் ஆசனங்களை பெற்ற போது டக்ளஸ் சிவானந்தா, சுமந்திரன் போன்ற மூத்த தலைவர்கள் தேர்தலில் தோல்வியை தழுவிய போது எங்கிருந்தோ வந்த NPP ஆட்சியை கைப்பற்றுகின்றது. ஆகவே நாங்கள் ஒற்றுமையாக வேண்டும், இந்த மக்களுக்கு நாங்கள் மக்களிடமிருந்து காணாமல் போவோம் என்ற சுயநலத்தின் அடிப்படையிலான ஒரு வடக்கு மாகாண சபை தேர்தலில் நாங்கள் மாகாண முதலமைச்சரை, மற்றது மாகாண சபை சட்டத்தின்படி மாகாணத்தின் அனைத்து தேர்தல் மாவட்டங்களிலும் ஆக கூடுதலான வாக்குகளை பெறும் கட்சி அல்ல சுயேட்சை குழு 2 போனஸ் ஆசனங்களை அந்த ஒரு ஆளுக்கு தான் கொடுப்பார்கள். அந்த சுயநல கூட இது ஒரு பதவிக்கான கூட்டணியாகத்தான் தெரிகின்றது. மாகாண சபை தேர்தல் என்ற வேட்பு மனுவில் பிச்சல் விடுங்கள் படி யார் முதலமைச்சர், யார் அவைத்தலைவர், யார் யார் அமைச்சர் என்று பிடுங்கப்பட்டு கொண்டு இவர்கள் உடைவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. ஆகவே வரலாற்று ரீதியால் பார்க்க போனால் இந்த உடைவுகள் பல இருக்கின்றன. இவர்களுடைய கூட்டமைப்பு நம்பிக்கையாக தொடரும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை.
மிக முக்கியமான வரலாற்றோடு கூடிய இந்த விடயங்களை நீங்கள் குறிப்பிட்டீர்கள். இப்ப இந்த கூட்டமைப்பினுடைய உருவாக்கம் தனிய யாழ்ப்பாணத்துல செல்வாக்கு செலுத்துமா அல்லது வடமாகாணம் முழுவதும் செல்வாக்கு செலுத்தக்கூடியதாக இருக்குமா? எப்படி இருக்குது அங்குள்ள நிலைமை?
ஆமாம், இந்த கூட்டமைப்பு வந்து யாழ்ப்பாணத்தில் செல்வாக்கு செலுத்தும் என்று பார்த்தீர்களானால் மலையக தலைமை கிழக்கு முஸ்லிம் தலைமை அஷ்ரப் காலத்தில் தான் அந்த முஸ்லிம் தலைமை கட்டி எழுப்பப்பட்டு. அதற்கு முதல் முஸ்லிம்களும் தமிழரசு கட்சிக்கு பின்னால் நின்றவர்கள். இந்த கூட்டமைப்பை பார்க்க போனால் இங்கு யாழ்ப்பாணத்தில் தான் இவர்களுடைய செல்வாக்கு கூடுதலாக இருக்கும் என்று சொல்லுவேன். ஏனென்றால் இந்த யாழ்ப்பாணத்தின் மையவாத அரசியல் தான் இலங்கை தமிழர்களுடைய அரசியலாக எப்போதும் இருந்து வருகின்றது. மற்றது அகில இலங்கை TAMIL காங்கிரஸை பார்த்தீர்களானால் யாழ்ப்பாணத்தை தாண்டி எந்த மாவட்டத்திலும் அவர்கள் வாக்கெடுக்கவில்லை. அது ஒரு காரணம். மற்றது சித்தார்த்தன் தலைமையிலான சுரேஷ் பிரேமச்சந்திரன், இந்த ஐங்கரநேசன், மற்றது செல்வம் அடைக்கலநாதன் போன்றவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த சங்கு கூட்டணியாக DTNA நிற்கின்றார்கள். இவர்களுக்கு வவுனியாவில் ஒரு கணிசமான பிளாட் டெலோவுக்கென்று வவுனியாவில் ஒரு பெரிய ஒரு வாக்கு வங்கி இருக்கின்றது. அந்த வகையில் வாக்கை வடமாகாணத்தில், அதாவது கிளிநொச்சியில் ஸ்ரீதரன் எடுத்துக் கொடுப்பார் ஒன்று, இங்கு தமிழரசு கட்சி இங்கு வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு கணிசமான வாக்கள் கிடைக்கும். மற்ற முல்லைத்தீவு வவுனியா மன்னர் இணைந்த வன்னி தேர்தல் மாவட்டத்தில் வாக்கெடுப்பார்கள். ஆனால் கிழக்கு மாகாணத்தில் வாக்கெடுக்க மாட்டார்கள். ஏனென்றால் நான் திருகோணமலையில் நீண்ட காலம் வசித்த நான் இந்த மட்டக்களப்பு அம்பாறை மக்களின் உணர்வு, அவர்கள் சொல்லுகின்றார்கள், நாங்கள் ஏதோ ஒரு கட்சிக்கு வாக்களித்தால் தான் எங்களுக்கு ஆசனம் கிடைக்கும். இவர்கள் வடக்கில் 5 என்ன 10 நின்று அடிபடட்டும், நாங்கள் ஒன்றாகத்தான் நிற்க வேண்டும். அதற்கு காரணம் 2000ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒரு தேர்தல் நடந்த போது சம்பந்தரையா விலகி நின்று கொண்டு சிவபாலன் என்ற ஒரு சட்டத்தரணியை போட்டியிட வைத்தார். தமிழர்கள் சூரியமூர்த்தி ஒரு சுயேட்சை குழுவாகவும் எல்லோரும் ஒவ்வொரு கன்னியாக நின்று அடிபட்டு 2000ஆம் ஆண்டு அக்டோபர் மாத தேர்தலில் திருகோணமலைக்கான பிரதிநிதித்துவம் பறிக்கப்பட்டது. அதுபோல் அம்பாறை மாவட்டத்துக்கான பிரதிநிதித்துவம் ஒரு முறையில் இருமுறை பறிக்கப்பட்டது. ஆகவே கிழக்கு மாகாண தமிழர்கள் எப்பொழுதும் அகில இலங்கை தமிழரசு கட்சிக்குத்தான் வாக்களிப்போம். ஏனென்றால் நாங்கள் ஒற்றுமையாக ஓரணியில் நின்றால்தான் எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று அவர்கள் எடுத்த முடிவு. அதை நடைமுறைப்படுத்தி இந்த முறை தேர்தலில் பாருங்கள், மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை தேர்தல் மாவட்டங்களில் என்ன மாதிரி கிடைத்ததுன்னு சொல்லி. ஆகவே கிழக்கு தமிழர்கள் விரும்பிய விரும்பாமலோ தமிழரசு கட்சி பக்கம் நிற்க, இப்பொழுது உருவாகின இந்த மெகா கூட்டணி வடக்கில் மட்டும் கால் ஊன்றுவதாக முடியும்.
சரி, மிக முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது சம்பந்தர் அடிக்கடி சொல்லுவார், தடியை நிப்பாட்டினாலும் வெல்லுவன் TAMIL தேசிய கூட்டமைப்பு அல்லது வீடு வெல்லும் என்று சம்பந்தர் சொல்வார். இப்ப சம்பந்தருக்கு தடி, கஜேந்திரகுமாருக்கு தும்பு தடியா? அந்த தும்பு தடி பிரச்சனை என்னது?
<laughs> இல்ல, என்னென்றால் எங்களுடைய மக்கள் உணர்வு ரீதியாக TAMIL அரசு கட்சி, தமிழர் விடுதலை கூட்டணி, TAMIL தேசிய கூட்டமைப்புக்கு வாக்களித்து வந்த ஒரு வரலாறு இருக்கின்றது. அந்நாளில் என்னென்றால் எனக்கு பதிலாக ஒரு தும்புத்தடியை நிப்பாட்டினாலும் ஜனம் வாக்களிக்கும் என்று சொல்லி ஒரு என்னென்னு சொல்றது, மக்களுடைய ஒரு பித்து பிடித்த ஒரு வெறித்தனமான அரசியலை வைத்துக் கொண்டு நாங்கள் பிரதிநிதித்துவத்தை பெற்றுக் கொள்ளுவோம் என்ற ஒரு பழைய காலத்துக்கு ஒவ்வாத கோட்பாடு தான் இந்த தும்புத்தடி.
சரி, அடுத்தது வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப இலங்கை தமிழரசு கட்சியை முழுமையாக தனது கட்டுப்பாட்டுல சுமந்திரன் வைத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இப்ப தமிழரசு கட்சிக்கு சுமந்திரனுக்கு இந்த கூட்டமைப்பு சவாலாக அமையும் என்று நீங்கள் கருதுகின்றீர்களா?
ஆமாம், இந்த இடத்துல ஒரு முக்கியமான, நான் ஒரு 15 தடவைகள் நான் சிரேஷ்ட தலைமை தாங்கும் அதிகாரியாக இருந்து தேர்தலை நடத்தி இருக்கின்றேன். வடக்கு கிழக்கு, அதாவது திருகோணமலை, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி. அதேவேளை நான் ஒரு வேட்பாளராக தமிழரசு கட்சி சார்பில் ஒரு முறை நின்றும், பின்னர் இன்னொரு கட்சி சார்பாக நான் தேர்தலுக்கு ஆதரவாக அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தாவினுடைய அமைச்சரவை ஆளணியில் இருந்த பொழுது அவர் கேட்டுக்கொண்டதுக்கு நாங்கள் ஒரு நன்றி கடனும் இருந்தது எனக்கு. போர்க்காலத்தில் ஒரு சம்பவத்தில் எனக்கு உயிர் காத்தவர். அதனால் அவருக்கு 2024ஆம் ஆண்டும் பாராளுமன்ற தேர்தலுக்கு நான் பகிரங்கமாக வேலை செய்த அனுபவம். இந்த மக்களிடம் ஒரு மனோபாவம் இருக்கின்றது. அது என்ன இருந்தாலும் எங்களுடைய அம்மா ஐயாண்ட காலத்திலிருந்து நாங்கள் தமிழரசு கட்சி, அது நாங்கள் கட்சி மாறக்கூடாது. இப்படியாக ஒரு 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 30% 25% வாக்காளர்கள் வந்து தொடர்ந்து இருக்கின்றார்கள். நாங்கள் வீட்டை விட்டுட்டு வெளியில வர மாட்டோம், அல்லது நாங்கள் தமிழரசு கட்சி செல்வநாயகம் அமிர்தலிங்கம் வழி வந்த அந்த வாக்காளர்கள்லாம் இந்த பலம். அதே மாதிரி என்னுடைய தலைமுறை, எனக்கு அடுத்த என்னுடைய மகன்மார் 2 பேருக்கும் வாக்குரிமை இருக்கின்றது. அவர்களுடைய தலைமுறை தான் சிந்தித்து இந்த NPP, Archuna, Tamil Congress, Angajan Ramanathan போன்றவர்களை சிந்திக்கிறார். ஆகவே இந்த பரம்பரை மனோபாவம், நாங்கள் இன்ன பரம்பரை இன்னாருக்கு வாக்களித்த இந்த பரம்பரை மனோபாவம் தான் தமிழரசு கட்சியினுடைய மிக பலம்.
இப்ப தவேந்திரன், அது வந்து இப்ப அங்க மட்டும் இல்லையே, இப்ப இங்கேயும் அப்படித்தானே.
அந்த பரம்பரை
லேபர் கட்சி இருந்தா லேபர் கட்சி, கன்சர்வேட்டிவ் கட்சி இருந்தா கன்சர்வேட்டிவ் கட்சி, தமிழகத்துல ஏடிஎம்கே இருந்தா ஏடிஎம்கே வாக்கு வங்கி, மற்றது டிஎம்கே இருந்தா டிஎம்கே, பாமக பாமக என்று அப்படி இருக்குன்னு தானே. இப்ப அதை வந்து குறை சொல்லலாம் இல்லையா?
இல்ல, அந்த அந்த பரம்பரை வாக்கு வங்கி வந்து எல்லோரும் மனிதர்கள் வந்து எல்லோரிடம் எல்லா இடம் ஒரே சிந்தனை தானே. அந்த பரம்பரை மனோபாவமும் கட்சி பிரமுகர்களுடைய கவர்ச்சி. உதாரணத்துக்கு புத்தூர் வடக்கு, புத்தூர் மேற்கு வட்டார தேர்தல் நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் அகில இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளி நின்றார். நான் எங்களுடைய கைதறி வடக்கு சிவபாதத்தை சொன்னேன்.
ஆம்.
அமோக சிவபாதத்துக்கு 600 வாக்குகள், இந்த புத்தூர் வடக்கு மேற்கில தமிழரசு கட்சியினுடைய அந்த இளைஞனுக்கு 1000 வாக்குகள் விழுந்தது.
அந்த அளவுக்கு அந்த தனிநபர் செல்வாக்கும் இந்த பரம்பரை வாக்களிப்பு மனோபாவம் சேர்ந்து தமிழரசு கட்சி எப்பவுமே முதலாவதாக நிறுத்தியுள்ளது. அடுத்ததாக சுமந்திரன் தொடர்பாக நான் விமர்சனங்களை சொன்னால் அவற்றை நல்ல பக்கங்களையும் சொல்ல வேண்டும். இப்பொழுது ஒரு 7 வருஷத்துக்கு முன்பு அகில இலங்கை நிர்வாக சபை பரீட்சையில் நிறைய தமிழர்கள் சித்தியடைந்த பொழுது சிங்கள பேரினவாத நிர்வாகம் குறுக்கிட்டு அந்த பரீட்சையை ரத்து செய்ய முற்பட்ட பொழுது சுமந்திரன் இலவசமாக வழக்காடி அந்த பரீட்சையை வென்றெடுத்து, அதாவது இலங்கை நிர்வாக சபை நியமனத்தை வென்றெடுத்து இலவசமா, அப்படி அதுபோல இந்த அரசியல் கைதிகள் தொடர்பான இலவசமான வழக்காடுதல், அப்படியான நல்ல பழக்கங்களும் அவரிடம் இருக்கின்றது. அவருடைய நல்ல பழக்கங்களை பாராட்ட வேண்டும். அந்த நல்ல பழக்கங்களிலான வாக்கு வங்கியும் இருக்கின்றது. சென்ற முறை எப்படியோ அவருக்கு 15,000 பேர் வாக்களித்திருக்கின்றார்கள் தானே.
இப்ப இலங்கையில தற்பொழுது இப்ப சிங்களவரா இருக்கட்டும் அல்லது தமிழரா இருக்கட்டும் முஸ்லிம்களா இருக்கட்டும், என்பிபி கட்சி மட்டும்தான் சவாலாக ஏனைய கட்சிகளுக்கு சவாலாக இருப்பதாக தெரிவிக்கின்றார்கள். அந்த கருத்து சரியா? அப்படியா இருக்கிறது நிலைமை?
உண்மை சவால் என்று தானே சொல்ல வேண்டும். அதாவது ஜி.ஆர். ஜெயவர்தன 78ஆம் ஆண்டு இந்த அரசியலமைப்பை கொண்டு வந்து இந்த வீதாசார பிரதிநிதித்துவ முறை தேர்தல் நடத்திய பொழுது தன்னுடைய யுஎன்பியின் வாக்கு வங்கி தொடர்ச்சியாக ஒரு சாதாரண பெரும்பான்மையுடன் வாக்களிப்பதாக இருக்கும். என்னுடைய யுஎன்பி கட்சியை மேவி எந்த ஒரு கட்சியும் இந்த தேர்தல் முறையில் 3/2 பெரும்பான்மையை எடுக்க முடியாது என்று நினைத்த அந்த நினைப்பில் மண் விழுந்து 159 ஆசனங்கள் என்ற மெகா வெற்றியை என்பிபி பெற்றுள்ளது. எங்களுடைய யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் 6 உறுப்பினர்களை நரவாசி 3 பேரை எடுத்திருக்கின்றார்கள். ஆகிய இலங்கை முழுவதும் 159 உறுப்பினர்கள் என்ற பொழுது எல்லா மாவட்டங்களிலும் ஒரு பேரலையாக அடித்தபடியால் என்பிபியை ஒரு பிரதான எதிரியாக கருதித்தான் கட்சிகள் தமது அரசியல் கூட்டணிகளையும் வேலை திட்டங்களையும் தொடர்கின்றன.
இப்ப இன்னும் ஒரு முக்கியமான ஒரு நிலைமை என்னன்னா, இப்ப கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட நின்று பிடிக்க முடியாது, யாரும் உட்கார்ந்து பேசி ஒரு முடிவுக்கு வர முடியாது என்கின்ற ஒரு விமர்சனம் இருக்கிறது. ஒன்றுக்குமே விட்டு கொடுக்காத ஒரு மனிதர் அவர். அவரோட நீண்ட காலம் சகவாசம் வைத்து இந்த அரசியல் கூட்டணியை கொண்டு செலுத்த முடியுமா என்கின்ற ஒரு பெரும் கேள்வியும் இருக்கிறது. ஆகவே இந்த கூட்டமைப்புக்கு அற்ப ஆயுள் தான் என்று பலர் நினைக்கிறார்கள். அது சரியா? என்ன நிலைமை அங்க?
இப்பொழுது அவர்கள் மாகாண சபை தேர்தலை முன்னிட்டு அணிவகுத்திருக்கின்றார்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய பிடிவாதம், நான் நினைக்கிறேன் அந்த சொல்லு ஒரு நாடு இரு தேசம் அப்படியா சொல்லுகின்றவர்.
அப்படிதான் சொல்லுவாரோ.
இந்த நாடு என்றால் என்ன, தேசம் என்றால் என்ன என்று அந்த ஒத்த கருத்துள்ள சொல் படித்தவங்களுக்கு குழப்பமாக இருக்கின்றது.
இல்ல, டக்ளஸ் சொல்லுவார் என்ன, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்பார்.
கஜேந்திரகுமார் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி, வடக்கு கிழக்கு இணைந்து.
இவர் வந்து ஒரு நாடு இரு தேசம் என்று சொல்லுவார்.
அப்ப கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து பிடிவாதம் என்று நாங்கள் இதுவரைக்கும் சொன்னோம். ஆனால் அவர் தன்னுடைய தலைமையில் ஏதோ ஒரு விதத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி உதிரி உதிரியாக வாக்கு வங்கிகளை கொண்டு வந்துள்ள கட்சிகளை ஒன்றாக்கியுள்ளார். அப்ப அவருக்கு இப்பதான் 50+ 50 வயதை தாண்டி வந்துள்ளார். எனக்கும் 50+. என்னுடைய வயது பருவத்தை பார்க்க போனால் எனக்கு அந்த 20 வயதுக்கு முதல் ஒரு 13 வயதாகவும், 20 வயதுக்கும் 30 வயதுக்கும் உள்ள என்னுடைய குணமும் 30க்கு 40, 40 50, 50 பிளஸ் என்னுடைய குண ரீதியாக பல மாற்றங்களை நான் அவதானிப்பது போல் அவரும் அந்த 50+ 50 வயது பிளஸில் ஒரு விட்டு கொடுப்பை செய்து, சரி நாங்கள் எல்லோரும் எதிர்த்து நிற்காமல் ஒரு இப்படி ஒரு விட்டு கொடுப்பின் ஊடாக ஒரு கூட்டமைப்பை கூட்டணியை கட்டி எழுப்பி வடக்கு மாகாண சபையை ஆட்சி அமைத்து எதிர்காலத்தில் நாங்கள் தான் வடக்கு கிழக்கின் பிரதான சக்திகளாக வளர வேண்டும் என்று நினைத்து தன்னுடைய குணாதிசயத்தை மாற்றிக்கொள்வதற்கும் வாய்ப்புண்டு.
உண்மைதான். நீங்க சொன்னது போல அந்த 50 40 வயது தொடர்பாக குறிப்பிட்டிருந்தீர்கள். உண்மையில 60க்கு பிறகு வேற குணம். ஆகவே எல்லா எல்லா நிலைமைகளையும் விளங்கி கொள்ளக்கூடிய ஒரு அனுபவ குணம் வரும். ஆனால் அது டூ லேட். சரி, பரவாயில்ல. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கூட்டமைப்புல EPDP-யினுடைய முன்னாள் எம்பி சந்திரகுமார் இணைந்திருக்கிறார். ஆகவே டக்ளஸ் தேவானந்தாவை இணைத்து எதிர்காலத்தில் இது ஒரு பெரிய கூட்டணியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குதா? அப்படி தெரியுதா?
ஆமாம், இப்பொழுது சந்திரகுமார் வந்து கிளிநொச்சியில அவர் 2010ஆம் ஆண்டு தேர்தலில வெற்றி பெற்றவர். 2010ஆம் ஆண்டு யுத்தம் முடிந்த பின்னர் ஏப்ரலில் நடந்த தேர்தலில் 3 ஆசனங்களை EPDP பெற்ற போது அவர் ஒரு ஆசனத்தையும், உதயன் பாராளுமன்ற உறுப்பினர் இறந்து போனார், அவர் ஒரு ஆசனத்தையும், டக்ளஸ் சிவானந்தா ஒரு ஆசனத்தையும் பெற்றார். அப்பொழுது குழுக்களின் பிரதி தலைவராக சந்திரகுமாரை நியமித்தார்கள். உண்மையாக ஆற்றல் உள்ளவர். எங்களுடைய வடக்கு கிழக்கு மாகாண சபை இருந்த பொழுது சமூக சேவை உத்தியோகத்தர் போட்டி பரீட்சையை 95ஆம் ஆண்டு ஜூலை நடத்திவிட்டு 95 டிசம்பரில் நேர்முக பரீட்சையை வைத்தார்கள். அதன் பின்னர் அம்போன்று கைவிட்டார்கள். ஏனென்றால் உரிய அனுமதி முறையை கடைபிடிக்காததால் மாகாண திரைசேரிக்கு அதுக்குரிய நிதி விடுவிக்கப்படவில்லை. அப்பொழுது நாங்கள் ஒரு வருடம் கழித்து சந்திரகுமார் அசோக் தோழர் என்ற பெயரில் திருகோணமலை மாவட்டத்தில் EPDP கட்சியினுடைய அமைப்பாளராக இருந்த பொழுது அவரிடம் சென்ற பொழுது அந்த கடிதங்கள் ஆவணங்களை கொடுத்த பொழுது 3 கிழமைகளில் அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தா ஊடாக பாராளுமன்றத்தில் அதனை கேள்வி எழுப்பி அனுமதி பெற்று தந்தவர். அதாவது சந்திரகுமார் நிர்வாக ஆற்றல் உள்ள ஒரு தரமான அரசியல்வாதி தலைவர்.
அவருக்கு கிளிநொச்சியை நம்பி தேர்தலில் போட்டியிட்டு போட்டியிட்டு அவருக்கு ஒரு பாராளுமன்ற தேர்தலிலும் இடம் கிடைக்கவில்லை. அவர் EPDPயை விட்டு பிரிந்து விட்டார். சமத்துவ கட்சி என்ற ஒரு கூட்டமைப்ப ஒரு சுயேட்சை குழுவை வைத்திருந்தார். ஒரு சமத்துவ கட்சியை பதிவு செய்து அது தொடர்பான ஏதோ சிக்கலில் பதிவு நீக்கப்பட்டதாக இருந்தார். சந்திரகுமார் ஒரு ஆளுமை மிக்க தலைவர். அவருடைய வரவை கிளிநொச்சி வாக்கு வங்கியை குறிவைத்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக்கள் விட்டு கொடுத்து செய்திருக்கலாம். இரண்டாவது, டக்ளஸ் சிவானந்தாவை பற்றி இணைப்பது. டக்ளஸ் சிவானந்தா அன்று தொட்டு எல்லோரும் இணைந்து நாங்கள் TAMIL மக்களின் அரசியல் உரிமைக்காக விடுதலைக்காக பாடுபட வேண்டும் என்று கூறி வருபவர். இவர்கள் டக்ளஸ் சிவானந்தாவை இணைக்காத காரணம், அவர் விடுதலை புலிகள் தவறான தலைமையின் தவறான அணுகுமுறை மூலமாக இந்த TAMIL மக்களுடைய உரிமை கிடைக்கவில்லை. இலங்கை INDIA ஒப்பந்தம் வந்த பொழுது 650 போராளிகள் தான் இறந்திருந்தார்கள். அந்த 650 போராளிகளுடன் விட்டு கொடுப்பை செய்து இவர்கள் செய்திருந்தால் இந்த இரத்தாறு, இப்ப சௌமியமூர்த்தி தொண்டமான் சொன்னேன், 77ஆம் ஆண்டு சொன்னார், எங்களுடைய மக்கள் சிங்கள மக்களால் சூழப்பட்டவர்களுக்கு நான் அவர்களை கொண்டு பலி கொடுக்க விரும்பவில்லை என்று அன்றே தீர்மானம் எடுத்து, இன்று மலையகத்தில் பாருங்கள், பல்கலைக்கழகம் அம்பகமுவ பிரதேச சபை இன்னும் 3 பிரதேச சபையாக்கி அவர்களுடைய வளர்ச்சி. அதுபோல இந்த விடுதலை புலிகள் இயக்கம் இலங்கை INDIA ஒப்பந்தத்தை வைத்து விட்டு கொடுத்து INDIA படைகளை அரவணைத்து போய் ஒரு சமஷ்டியை நோக்கி தனிநாட்டை நோக்கி போயிருக்கலாம் என்று சொல்லி அந்த விடுதலை புலிகளின் எதிர்ப்பு கோஷம் என்பதை அவர் தன்னுடைய தனிப்பட்ட லாபத்துக்காண்ட கைவிட்டதாக இல்லை. இவர்கள் விடுதலை புலிகளினுடைய பரம வைரியான உமாமகேஸ்வரனுடைய அணியினர் விடுதலை புலிகளினுடைய ஆதரவை சொல்லி சேர்கின்றனர். சுரேஷ் பிரேமச்சந்திரன், டெலோ தலைவர் ஸ்ரீ சபாரட்னம் விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டவர். அப்ப இவர்கள் எல்லாம் டக்ளஸ் சிவானந்தாவினுடைய பார்வையிலும் நேர்மையான அரசியல் ஆய்வாளர்களுடைய பார்வையிலும் இவர்கள் சந்தர்ப்பவாதிகள். ஆனால் அந்த சந்தர்ப்பவாதத்தை மறந்து டக்ளஸ் சிவானந்தா நீங்களும் வாருங்கள் என்றால் அவர் போகலாம். அது அவருடைய தனிப்பட்ட முடிவு. அவர் என்ன மாதிரி சிந்திப்பார் என்று எனக்கு சொல்லவில்லை. ஆனால் அவர் 30 வருடங்கள் அசைக்க முடியாத வெற்றியையும் அதில் ஒரு 20 வருடங்களுக்கு மேல் தொடர்ந்து அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராக இருந்த வகையில் அவர் இப்போதுள்ள வடக்கு தலைவர்களில் ஆளுமை மிக்க தலைவர் என்பது மறக்க முடியாத உண்மை.
இப்ப மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? அவர்கள் இந்த விஷயங்கள் தொடர்பாக அலட்டிக் கொள்கின்றார்களா, அல்லது அவர்கள் அரசியல் செய்யட்டும், நாங்கள் எம்பாட்டில் இருந்து விடுகின்றோம் என்று நினைக்கின்றார்களா என்ன?
மக்களுடைய நிலைமை என்னென்றால் இன்று கைக்கு கை ஸ்மார்ட் போன் வந்துவிட்டது. இப்ப வயது போனவர்களோட யூடியூப்ல என்ன சொல்லுவேன்னா யூடியூப்புகளால் என்ன வருதுன்னு பார்த்து கொண்டிருக்கின்றன. ஆகவே மக்களுடைய மனநிலை என்பது சோசியல் மீடியாவை எவர் வெற்றிகரமாக கையாளுகின்றாரோ அவர், அர்ச்சுனா நீங்கள் அன்றைய பேட்டியில் கூறியது ஞாபகம் இருக்குல்ல வைனஸ், சமூக வலைத்தளங்களை சிறப்பாக பயன்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினராக வந்தவர் என்று நீங்கள் ஒரு வசனம் பாவித்தீர்கள்.
உண்மை உண்மை உண்மை.
அதுபோல் மக்களுடைய மனநிலை என்று இப்பொழுது ரெண்டு விஷயம் இருக்கின்றது. ஒன்று வந்து பாரம்பரிய வாக்காளர், நாங்கள் இந்த கட்சிக்குத்தான் வாக்களிப்போம், மாற மாட்டோம் என்று. அடுத்தது தடுமாறும் வாக்காளர். இந்த தடுமாறும் வாக்காளரை குறிவைத்து பிரச்சார ஓய்வினுடைய இறுதி நாள் பகுதிகளில், அதாவது 14ஆம் தேதி தேர்தல் என்றால் 12ஆம் தேதி நள்ளிரவோட பிரச்சாரம் ஓயும். 13 11 12 சாரி 12 13 பிரச்சாரம் செய்ய இயலாது 14ஆம் தேதி தேர்தல் என்றால். அந்த இறுதி நேர ட்ரெண்டிங், லாஸ்ட் ட்ரெண்டிங் சரியா பயன்படுத்துவரும், சமூக வலைத்தளத்தின் ஊடாக தொடர்ச்சியாக தங்களுடைய கருத்துக்களை செல்வரும், தடுமாறும் வாக்காளர் வெற்றிகரமாக கையாள தெரிந்தவருமே வெற்றி பெற்றவர் ஆவார். மக்களுடைய மனநிலை என்று எங்களால் முழுதாக நாடி பிடித்து சொல்ல முடியாது.
உண்மைதான். சரி, நீங்க சொல்ற சரி. என்னன்னா அந்த காலம் நிலைமை வேற, இந்த காலம் நீங்கள் சொல்வது போல சமூக ஊடகங்கள் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கின்ற காலம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடைபெறுகிறது என்று. மிக நன்றி தபேந்திரன், பல தகவல்களை இன்று நாம் மக்களுக்கு தெரிவித்திருந்தோம். மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். வணக்கம்.
நன்றி நண்பர் அனஸ் அவர்களே. எங்களுடைய LONDON TAMIL TV நேயர்கள் தொடர்ச்சியாக தரும் ஆதரவின் காரணமாக தேடல்களை செய்து சிறந்த முறையில் சமகால அரசியல் களத்தை என்னுடைய மனச்சாட்சிக்கு உட்பட்டதாக செய்கின்றேன் என நம்புகின்றேன். வணக்கம், மீண்டும் சந்திப்போம்.